பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி அப்படின்ற இந்த திட்டத்துல விவசாயிகள் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், அதாவது ஒவ்வொரு காலாண்டிற்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதாவது ஒரு நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் விவசாயியுடைய வங்கி கணக்குல நேரடியாக செலுத்தப்படும். இந்த திட்டத்துல இது வரைக்கும் பத்தொன்பது தவணைக்கான பணங்களை நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்குல மத்திய அரசு வரவு வச்சிருக்காங்க. போன ஜூன் மாதமே இதுக்கான இருபதாவது தவணை பணம் போட்டிருக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு போடாம இருக்காங்க. ஸோ அதுக்கு நிறைய ரீசன்ஸ் சொல்றாங்க. இகேஒய்சி பண்ணணும், land seeding, bank account seeding, அப்புறம் வந்து விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண்ணை வந்து இன்னும் நிறைய பேர் வாங்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசன் சொல்றாங்க. அதெல்லாம் என்னென்ன ரீசன், அதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு நீங்க எப்படி செக் பண்ணி தெரிஞ்சுக்கிறது, இன்னும் வேளாண் துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்க அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் செக் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த ஒரு வீடியோவில் சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல விவசாயம் சார்ந்த தகவல்லாம் போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்பது இந்திய அரசாங்கத்தின் ஒரு திட்டமாகும். இதில் அனைத்து சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கும் குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதியுதவி அளிக்கப்படுகிறது. அதாவது வந்து இது ஒரு மத்திய அரசினுடைய ஒரு திட்டம். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார வருமானம் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது நான்கு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்துவாங்க. ஸோ நீங்க இதை எப்படி நீங்க நீங்க இதுல எல்லா விஷயமும் பதிவு பண்ணிருக்கீங்க, எல்லாத்துக்குமே கரெக்டா இருக்கா அப்படின்றது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ, அது லேப்டாப்பா இருந்தாலும் சரி, மொபைல் போனா இருந்தாலும் சரி, சிஸ்டமா இருந்தாலும் சரி, டேபா இருந்தாலும் சரி, நான் வீடியோ பண்றதுக்கு லேப்டாப்ல பண்ணா ஓரளவுக்கு நல்லா டீசெண்டா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக லேப்டாப்ல பண்றேன். நீங்க இதே விஷயத்த மொபைல் போன்ல பண்ணீங்கனாலும் சேம் ப்ராசஸ் தான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்ஸ் வரும். ஸோ நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போய் பிஎம் கிசான் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. பிஎம் கிசான் டைப் பண்ண உடனே பிஎம் கிசான் சம்மன் நிதி அப்படின்ற மாதிரி இப்படிதான் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா P M Kisan dot G O V dot in அப்படின்னு தான். நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்கை டைப் பண்ணி கூட இந்த வெப்சைட்க்கு வரலாம். ஸோ இதில் வந்து நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. நியூவா இப்போ தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க. இது வரைக்கும் நான் பிஎம் கிசான் ஃபண்ட் அமௌண்ட்டே வாங்கினதே இல்லை அப்படின்னா நீங்கள் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் இருக்கணும், என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனல்ல பிஎம் கிசான் ஃபண்ட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை போய் பாருங்க. இதுக்கான வீடியோ செப்பரேட்டா போட்டிருக்கேன். அதை ரெஃபர் பண்ணிட்டு நியூ ஃபார்மரா நீங்க ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இகேஒய்சி, நீங்க ஒரு வேளை இகேஒய்சி பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் சொல்லித்தரேன். ஸோ அதை பார்த்துட்டு ஒருவேளை நீங்க இகேஒய்சி இது வரைக்கும் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா அந்த இகேஒய்சி ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்க இகேஒய்சி பண்ணிக்கலாம். ஸோ கோன் your status நீங்க இருக்கு பாருங்க. இதுதான் வந்து உங்களுக்கான ஸ்டேட்டஸை நீங்க செக் பண்ணிக்கிறது. ஸோ இதுவுமே நீங்க வந்து பார்த்துக்கலாம். அது எப்படி நான் நெக்ஸ்ட் டைம் சொல்றேன். இதுல இன்னும் இருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். இகேஒய்சி நியூ ரிஜிஸ்ட்ரேஷனு, செல்ஃபா நீங்க ரிஜிஸ்டர் பண்றீங்க நியூவா அப்படின்னா அதுக்கான ஸ்டேட்டஸ் இந்த இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பெனிஃபிட் லிஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணா அப்டேட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நிறைய இருக்கு. இதுக்குன்னே ஒரு ஆப் கூட டெவலப் பண்ணியிருக்காங்க, பிஎம் கிசான் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்துக்கோங்க. So eKYC mandatory for Kisan Kisan eKYC mandatory for P M Kisan registered farmers. O T P based E K Y C is available on P M Kisan portal. Nearest C S C center may be contact for biometric based Aadhaar eKYC அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன இகேஒய்சி ரொம்ப சொல்றேன், இதுவுமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இகேஒய்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த திட்டத்தில் நீங்கள் அமௌண்ட் வாங்கணும் அப்படின்னா ஸோ அதை வந்து ஓடிபி பேஸ்டு நீங்கள் பண்ணலாம், இல்லை பயோமெட்ரிக் பேஸ்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு இங்கே கோன் your ஸ்டேட்டஸ்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க கோன் your ஸ்டேட்டஸை. ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் கேட்கும். ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும், உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இதை டேரெக்டாக போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியாது அப்படின்னா கோன் your registration நம்பர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. நான் என்னோட மொபைல் நம்பர் போட்டுக்கிறேன். Next captcha. So கேப்சாவை கரெக்டாக போடுங்க. கேப்ஸ் அண்ட் ஸ்மால்லாம் மாற்றி மாற்றி போட்டுறாதீங்க, உங்களால் லாகினே பண்ண முடியாது. ஸோ எல்லாமே கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. கெட் மொபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு O T P O T P has been sent at your your register mobile number அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. எனக்கு ஓடிபி வந்துடுச்சு. ஸோ நான் ஓடிபி பார்த்து போட்டுக்கிறேன். Six seven two seven five two இதுதான் என்னோட ஓடிபி. நான் போட்டு கெட் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். ஒன்ஸ் நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். நீங்களுமே இந்த நம்பரை காப்பி பண்ணிக்கோங்க, இல்லை பார்த்து கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். திரும்ப போயிட்டு கவுன் your status அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நான் என்டர் பண்ணிட்டு திரும்ப என்னோட கேப்சாவை போட்டுக்கிறேன். ஸோ கேப்சா ரொம்ப பார்த்து டைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலனா கூட இருக்கவங்க யாருக்குன்னா ஹெல்ப் கேட்டு கேப்சா மட்டும் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணுங்க, இல்லை உங்களால் லாகினே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் மாற்றி மாற்றி இது பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நம்ம போட்டோன்னே நமக்கு திரும்ப இன்னொரு ஓடிபி வரும் கெட் டேட்டா அப்படின்னு கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த ஓடிபியுமே நீங்கள் பார்த்து என்டர் பண்ணிக்கங்க. எனக்கு ஓடிபி வந்துடுச்சு, two four five four zero one இதான் என்னோட ஓடிபி. நான் கொடுத்துட்டு கெட் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ கெட் டேட்டான்னு கொடுத்தோடனே நமக்கு வந்து இந்த இடத்துல டீட்டெயில்டாக இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், டேட் என்ன, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன, ஃபார்மருடைய நேம் என்ன, அட்ரஸ் என்ன, மொபைல் நம்பரு. அப்புறம் இங்கே பாருங்க எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் land seeding, eKYC, Aadhaar, bank account seeding status, இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இந்த மூணு விஷயமே நீங்கள் கண்டிப்பாக அந்த வெப்சைட்டில் செக் பண்ணி ஆகணும். லேண்ட் சீடிங் அப்படின்றது எஸ்ல இருக்கு. இந்த மூணுமே எஸ்ல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக விட்டுடலாம். இன்கேஸ் உங்களுக்கு லேண்ட் சீடிங் அப்படின்றது உங்களுக்கு டிக் மார்க் வந்து ரெட் கலர்ல இருக்கு, எஸ்ன்னு இல்லை நோன்னு இருக்கு அப்படின்னா நீங்க உங்க பேர்ல நிலம் இருக்கு அப்படின்றத விவசாயத்துறையில நீங்க நிரூபிக்கணும். ஸோ உங்களுடைய பட்டாவை எடுத்துட்டு போயிட்டு உங்க நியரஸ்ட்ல இருக்க அக்ரி ஆஃபீஸ்ல கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வந்து பிஎம் கிசான் வெப்சைட்ல லேண்ட் சீடிங் ஸ்டேட்டஸ் நோ அப்படின்னு இருக்கு. ஸோ கீழே இங்க இருக்கு பாருங்க நோன்னு. ஸோ இந்த மாதிரி நோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த அம்புக்குறி போட்டிருக்கோம் ரெட் கலர்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல உங்க லேண்ட் சீடிங்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களுடைய பட்டாவை எடுத்துமே கொடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி பிஎம் கிசான் வெப்சைட்ல லேண்ட் சீடிங் வந்து நோன்னு இருக்கு, அதை எஸ்என் சேஞ்ச் பண்ணி கொடுங்க, எனக்கு நிலம் இருக்கு பாருங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒன்ஸ் அதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எஸ் அப்படின்ற ஸ்டேட்டஸ்க்கு மாற்றி விட்டுருவாங்க. எஸ் அப்படின்னு மாறிச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பணம் ஆரம்பிச்சிடும் ஆரம்பிச்சிடும். இங்கே இகேஒய்சி அதே மாதிரி நோன் இருக்குது அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ இந்த பிஎம் கிசான் வெப்சைட்லேயே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க இகேஒய்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழே இங்கே இகேஒய்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டுத்துல எதுனா ஒன்று கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் வந்து ஆதார் நம்பர் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. ஓடிபி பேஸ்டு இகேஒய்சி மட்டும்தான் உங்களால் இதில் பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் ஓடிபிலாம் வச்சு பண்ண முடியாது, நான் மொபைல் நம்பர் ஆட் பண்ணல, இல்லை மொபைல் நம்பர் தொலைஞ்சிருச்சு, அந்த மாதிரி எதனா ஒரு இஷ்யூவாக இருந்துச்சு அப்படின்னா நியரஸ்ட்டாக இருக்க சிஎஸ்சி சென்டர் அது அதில் போயிட்டு நீங்கள் வந்து பயோமெட்ரிக் வச்சு உங்களுடைய இகேஒய்சி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆதாரில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் உங்களை ஆதார் நம்பர் கொடுங்க. சர்ச்னு கொடுத்தீங்கன்னா உங்களை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து இகேஒய்சி உங்களுக்கு நோ அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் Aadhaar bank account seeding status அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இது வந்து நோன் இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பேங்க் வச்சிருக்கீங்களோ இல்லை என்ன பேங்க் உங்கள் ஆதார் கூட சீடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க்குக்கு நேரடியாக போயிட்டு நீங்கள் ஆதார் கூட சீடிங் பண்ண சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆதார் வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் சீடிங் பண்ண சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் பாருங்க, ஆதார் வெப்சைட் உடை டாட் ஜிஓவி டாட் இன் அப்படின்றது தான் ஆதாருடைய அஃபிஷியல் வெப்சைட். ஸோ நீங்கள் இந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்கள் ஆதார் வச்சு உங்கள் ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் சீடிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இது மூணு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இந்த இந்த ஒரு வெப்சைட்ல பிஎம் கிசான் வெப்சைட்ல நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் செக் பண்ண வேணாம். இன்னொரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும், உங்களுக்கான தனித்துவமான அடையாள எண்ணை நீங்கள் வாங்கிட்டீங்களா? விவசாயிக்கான தனித்துவமான அடையாள எண் ஒன்று மத்திய அரசு தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. மாநில அரசு அதை எடுத்து செயல்படுத்தினாலும் அந்த திட்டம் என்றது மத்திய அரசினுடைய திட்டம். ஸோ அந்த திட்டத்துல நீங்க பதிந்துட்டீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை எப்படி செக் பண்றது அப்படின்றத சொல்றேன். இதை வந்து தேனி மாவட்ட கலெக்டரே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த திட்டத்துல இன்னும் பதியாம இருக்கீங்க, அவங்களுக்குலாம் அமௌண்ட் வராது அப்படின்ற மாதிரி. ஸோ நியூஸ்லுமே இது ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ அதை நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்றேன், நீங்க பாத்துக்குங்க.
பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் தவணை தொகை பெற வேளாண் அடையாள எண் அவசியம் என்றும் வரும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் பதிவு செய்யாதவர்களுக்கு தவணை தொகை நிறுத்தப்படும் எனவும் வேளாண்மை இணை இயக்குநர் கண்ணன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசால் தொடங்கப்பட்ட பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கென விவசாயிகளுக்கு தனிப்பட்ட அடையாள எண்ணும் வழங்கப்பட்டு வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் கண்ணன் பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் தவணை தொகை பெற வேளாண் அடையாள எண் அவசியம் என தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள இருபத்தி மூன்றாயிரத்து முப்பத்தி மூன்று விவசாயிகளில் ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது விவசாயிகள் வேளாண் அடையாள எண் பெறாமல் உள்ளதாக தெரிவித்த அவர், ஜூன் முப்பதாம் தேதிக்குள் வேளாண் அடையாள எண்ணுக்கு பதிவு செய்யவில்லை எனில் தவணை தொகை நிறுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
நமது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாரத பிரதமரின் கௌரவ நிதி திட்டம், அதன் திட்டத்தின் கீழ் வந்து விவசாயிகள் வந்து வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வாங்குறத வந்து நம்ம மாவட்டத்தில் இருபத்தி மூணாயிரத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் பதிவு பண்ணி பண்ணியிருக்கோம். அந்த பதிவு பண்ணதில் பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர் தான் வந்து நீங்கள் வந்து தன்னுடைய பட்டாவோட வந்து வேளாண்மை அடுக்குங்க திட்டத்தில் ஆதாரோட உங்கள் நிலவரங்களை பதிவு பண்ணியிருக்கீங்க வேளாண் துறையில். மீதி ஒரு ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொம்போது பேர் இன்னும் பதிவு பண்ணாமல் இருக்கீங்க. அப்போ இந்த ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொம்போது பேரும் வருகிற ஜூன் முப்பதாம் தேதிக்குள் வந்து அருகில் வேளாண்மை விரிவாக்க மையம், உதவி வேளாண்மை அலுவலர்கள், உதவி தோட்டக்கலை அலுவலர்கள், இல்லை அருகில் இசை மையத்தில் போய் உங்கள் பட்டா ஆதாரை காமிச்சு இந்த நில விவரங்களை வந்து பதிவு பண்ணுங்க. நீங்கள் பதிவு பண்ண தவறினால் உங்கள் மோடி பணம் வந்து உங்களுக்கு வந்து மூணு தவணையாக மூணு காலாண்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் வர்றது வந்து உங்களுக்கு வந்து வருவது பணம் வர்றது நின்று போயிடும்.
ஸோ நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தனித்துவ அடையாள எண் பெறாத ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு பிரதம மந்திரியின் கௌரவ நிதி நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தேனி மாவட்ட கலெக்டர் வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காரு. அதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வைக்கிறேன், நீங்க படிச்சு பாருங்க. இது சம்பந்தமா டீட்டெயில்டு வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். இன்கேஸ் நீங்க இன்னும் இந்த தனித்துவ அடையாள எண் பெறலை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். அதையுமே நீங்க பார்க்கல அப்படின்னா நம்ம சேனல்ல போயிட்டு பாருங்க. பிஎம் கிசான் ஃபண்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல அதுவுமே இருக்கும். ஸோ கண்டிப்பா இதை பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கான தனித்துவமான அடையாள எண் நீங்க பெற்றுட்டீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்றது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அக்ரிஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதே ப்ரௌசர்ல சர்ச் பண்ணிக்கோங்க. நீங்க மொபைல்ல பண்ணாலும் சரி, இல்ல லேப்டாப் சிஸ்டம் எதில் பண்ணாலும் சரி, அக்ரிஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்கன்னா ஃபார்மர் சரி அக்ரிஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா T N F R dot agristack dot G O V dot in அப்படின்றதான். இப்படிதான் வரும் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ். இப்போதைக்கு வந்து அஃபிஷியல் லாகின் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் லாகின் கிரெடிட்ஸ், அதாவது யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சிருக்க மட்டும் தான் இது பண்ண முடியும். ஃபார்மர் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இன்னுமே அதை எனபிள் பண்ணாம தான் வச்சிருக்காங்க. இன்னும் ஃபியூச்சர்ல இதை கண்டிப்பா எனபிள் பண்ணுவாங்க. பண்ணாங்க அப்படின்னா நான் வீடியோஸ் போட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஸோ அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா மறக்காம உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். அப்பதான் இது போல வீடியோஸ் உங்களால பார்க்க முடியும். ஸோ இதுல வந்து நீங்க என்ரோல் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கு முன்னாடி இங்க டேஷ்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பிஎம் கிசான் பெனிஃபிட்ரிஸ் எவ்வளோ பேர் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ டோட்டல் என்ரோல்மெண்ட் எஸ்டர்டே என்ன நடந்திருக்கு, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, அது மாதிரி டீட்டெயிலாக இதில் டேஷ்போர்டில் கொடுத்துருப்பாங்க. என்ரோல்மெண்ட் மோட்ல சிஎஸ்சி சென்டர்ஸ் மூலியமா எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, ஆப்ரேட்டர்ஸ் மூலியமா எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத காட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் அதிகமாக என்ரோல் பண்ணியிருந்த டாப் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ட், ரொம்ப கம்மியாக பண்ணிருக்க டாப் ஃபைவ் டிஸ்ட்ரிக்ஸை இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படியே பேக் வந்துட்டு நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்றத உங்களோட நம்பர் என்ன அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ரோல்மெண்ட் ஐடி கேட்டிருப்பாங்க. உங்ககிட்ட என்ரோல்மெண்ட் ஐடி இருக்குது அப்படின்னா அதை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர்கிட்ட என்ரோல்மெண்ட் ஐடி கண்டிப்பாக இருக்காது, நீங்கள் எல்லாமே மறந்துட்டு இருப்பீங்க. அது ஒரு மெசேஜில் தான் வந்திருக்கும். அந்த மெசேஜை டிலீட் பண்ணிக்கலாம், என்ன நடந்திருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களோட ஆதார் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துக்குங்க. ஸோ உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இந்த இடத்துல பாருங்க, சென்ட்ரல் ஐடி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்களே. ஸோ இந்த சென்ட்ரல் ஐடி தான் உங்களுக்கான தனித்துவமான ஐடி. ஸோ ஸ்டேட்டஸ் பாருங்க, இந்த இடத்துல அப்ரூவலாக இருக்கும். ஃபார்மர்ஸ் நேமு, என்ன ரீசன் அப்ரூவல் பண்ணாங்க, அப்ரூவல் பண்ண டேட் என்ன, என்ரோல்மெண்ட் டேட் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்க்க வேண்டியது இந்த சென்ட்ரல் ஐடி என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்ரூவல் ஸ்டேட்டஸ் அப்ரூவல் இருக்கா, ரிஜெக்ட் ஆகாம அப்ரூவல் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ பிஎம் கிசான் வெப்சைட்ல land seeding, eKYC, account, bank account seeding status இது மூணுமே எஸ்ல இருக்கணும். ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஜ்ல உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஸ்டேட்டஸ் அப்ரூவல்னு இருக்கணும். உங்க ஆதார் நம்பரை போட்டு செக் பண்ணிக்கோங்க. இல்லை என்ரோல்மெண்ட் ஐடி தான் இருக்கு அப்படின்னா நீங்க என்ரோல்மெண்ட் ஐடியுமே போட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த நாலு விஷயத்தையும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். ஸோ எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. இதுல நிறைய பேர் வந்து என்ன பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இந்த அக்ரிஸ்டாக் வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கான தனித்துவமான அடையாளம் என்ன நீங்க இன்னும் பெறாமலேயே இருக்கீங்க. நீங்களா என்ன பண்ணணும் அப்படின்னா உடனடியா உங்க அக்ரி ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நியரஸ்டா இருக்க சிஎஸ்சி சென்டர், லாகின் வித் சிஎஸ்சின்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்க நியரஸ்ட்ல இருக்க சிஎஸ்சி சென்டர்ஸ் போங்க. சிஎஸ்சி சென்டர்ஸ்லாம் உங்க அவங்க கிட்ட இருக்க யூசர் ஐடி பாஸ்வேர்ட் அதை போட்டு உங்களுக்கு ஈஸியாக அந்த இதை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான pm kisan samman nidhi Yojana திட்டத்தினுடைய இரண்டாயிரம் ரூபாய் பணம், இருபதாவது தவணைக்கான இரண்டாயிரம் ரூபாய் பணம் ஸோ கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை போயிட்டு நீங்க உடனே பண்ணுங்க. இதுக்கு வந்து தேனி தேனி மாவட்ட கலெக்டர் வந்து கொடுத்திருந்த செய்தி குறிப்புல போன மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலுமே நீங்க இன்னுமே பண்ணலை அப்படின்னா உங்க நியரஸ்ட்ல இருக்க சிஎஸ்சி சென்டர்ஸ்ல போயிட்டு இல்ல அக்ரி ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணி நீங்க இதை பண்ணி முடிச்சிருங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட்டை கண்டிப்பா நிறுத்த மாட்டாங்க மத்திய அரசு தரப்புல இருந்து. ஸோ கண்டிப்பா இருபதாவது தவணைக்கான பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ இந்த வீடியோவில் ஓவராலாக நான் அந்த பிஎம் கிசான் சம்மந்தமா உங்களுக்கு இருக்க எல்லா டவுட்ஸுமே கிளியர் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்க விவசாய சொந்தங்களுக்கும் தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். டாடா பாப்பா. அடுத்த நினைச்சான வீடியோஸ்ல பார்க்கலாம். விவசாயம் சம்பந்தமா உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்கு, கொரிஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனை கேளுங்க. அதை பத்தியுமே நான் ஒரு வீடியோ போடுறேன். டாடா பாய் பாய்.